கடிதம் மண்டலில் இன்னும் இருக்கிறார் சந்தித்து இருக்கிறார் நென்சு கோப்ப கழுவை சந்தித்து இருக்கிறார் மகேஸ்வரி வேளாயத்தை சந்திச்சிருக்கிறார்

அரசாங்கத்திலையாந்த பூமியா இருந்தார சிங்கள அரசாங்கம் தான்

கண்டிப்பாக சாட்சிகளோட நீங்கள் சட்ட நிலைமை போனால் இதுக்குரிய நீதி வழங்கப்படும் எங்களுடைய அரசாங்கத்தாலை என்பதை இந்த சபையில் நான் இந்த ேரணையே முன்வைத்தேன் ஏனென்று சொன்னால் பிரதேச சபையில் தீர்மானம் இருக்கு சாட்சிய போலீஸ் நீதிமன்ற நடவடிக்கையை போவேன் அதுக்காகத்தான் இன்றைக்கு தீர்மானம் கொண்டாடப்பட்டது உறுப்பினரே பிரதேச இருக்கு சாட்சி இருக்கு இரண்டையும் கொண்டு போய் நான் இருக்கு இந்த மூன்று பேர் காணாமல் போன ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பிள்ளைகள் காணாமல் போனதான் அம்மா என்று எழுத்து மூலம் கடிதம் மண்டலில் இன்னும் இருக்கிறார் மூன்று பிள்ளைகள் அவர் நடந்த அத்தனை விஷயங்களே மொழி இருக்கிறார் சந்தித்து இருக்கிறார் சந்தித்திருக்கிறார் மகேஸ்வரி வேலாயத்தை சந்தித்து இருக்கிறார் இன்று வரை தேடி கொண்டிருக்கிறார் பிள்ளைகள் எங்கே என்று சாட்சிகள் இல்லை சாட்சிகள் இல்லை என்றால் இது என்ன இது அவாவின் எழுத்தம் மூலம் தவிசாளர் அவர்களே

செம்மணியில் மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறுதரனே அவர்கள் இவை சொந்த இடமாக கொண்டவர் தீவ மக்களுக்கு பாரிய சேவைகளை ஆற்றியவர் என்ற அடிப்படையில் தீவத்திலும் பாராளுமன்றத்தில் தெரிவித்த போது தற்போது அரசாங்கத்தில் நீதியமைச்சராக இருக்கின்றவர் அவ்வாறு ஒன்றும் இல்லை அது காதுபலி வந்த தகவல் ஆதாரமற்ற தகவல் என்று கூறி அந்த விடயத்தை மழுங்கடித்து இருட்டடிப்பு செய்திருந்தார் உண்மையாவே சரியாக இச்சைக்கு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு எட்டாம் மாதம் இதே மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி மாலை பொழுது மண்டதீவில் ராணுவம் ஊடுருகிறது அந்த இடத்தில் மண்டதீவு அல்லப்புட்டி மங்கும்பான் பகுதிகளை சேர்ந்த நூற்று கணக்கான இளைஞர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் கைது செய்யப்பட்டவர்களில் இதுவரை எண்பத்தி நாலு பேர் இதுவரை எங்கவென்றே தெரியவில்லை காணாமல் எண்ணிக்கையானவர்கள் ஒரு அந்த மண்டலில் அந்த தலப்பகுதியில் முரட்டு வகையை சேர்ந்த ஒரு சிங்கள பெண்மணி இருந்ததாகவும் அந்த சிங்கள பெண்மணி ராணுவத்தினருடன் கதைத்து சில பேரை விடுதலை செய்ததாகவும் முன்னாள் அமைச்சராக இருந்த டக்லஸ் தேவானந்தா அவர்கள் விடுதலை செய்ததாகவும் மற்றவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டு கிணறுகளில் போடப்பட்டுள்ளார்கள் மூன்று கிணறுகள் இருந்தது உண்மையாவே மண்டதைவில் மூன்று மனித புதிகள் புதை குழிகள் இருந்த இடத்தில் மேல் குடியேறிய கால போதில் மண்டதைவ கிழக்கு தெரு முதலாம் வட்டாரத்தில் முத்துமாரி அம்மன் கோயிலுக்கு முன்னால் உள்ள கிணறு கிணற்று வேலை செய்யும் போது அங்கே ஆறு மனித சடலங்கள் கைகள் கட்டப்பட்டு கால்கள் கட்டப்பட்ட நிலையில் மனித சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன அதன் பின்னர் ஆண்டு வட்டாரம் கிழக்கு தெரு தோட்டக்காணியில் இன்று வரை ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபது வரையான சடலங்கள் ஒரு கிணற்றில் இருக்கிறது இது தொடர்பாக கண்கண்ட சாட்சிகளாக கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட ஐம்பத்தி எட்டு தொடக்கம் அறுபது சடலங்கள் அந்த கிணத்திலும் மண்டதெய்வு தேவாலயத்துக்கு முன்னால் இப்போது ஆர்சி வித்யாலயம் அமைந்துள்ள கிடத்தில் ஏழு தொடக்கம் பத்து சடலங்கள் இருக்கிறது அதற்கு அச்சமயத்தில் இவர்களை கிணத்தில் போடும் போது கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலையான ஓரிருவர் இன்று உயிரோடு இருக்கிறார்கள் அவர்களின் தகவலின் படியும் மற்ற சமாதான கால பகுதியில் கிணறு சடலங்கள் உள்ள கிணறுகளில் பல்கலைக்கழக மாணவர்களால் ஓர் நினைவு தூவி ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது ஏனென்று சொன்னால் அதில் மனித புதைகுழி உள்ளது என்றதை உறுதிப்படுத்தித்தான் அதில் மங்கும்பனை சேர்ந்த மூன்று பேர் அல்லப்புட்டியை சேர்ந்த எட்டு பேர் மிகுதே மண்டதீவை சேர்ந்தவர்கள் என்று அவர்கள் கைதாகி விடுதலை ஆனவர்களில் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முதல் நடந்த விடயம் என்றாலும் அவர்கள் தங்கள் ஞாபகத்தில் இருக்கிற விடயத்தை தெரிவித்திருந்தார்கள் அவ்வாறு நினைவு தூவி கட்டப்பட்டதும் பின்னர் சமாதானம் குழம்பிய கால போதில் அந்த நினைவு தூவியும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது எனவே எமது பிரதேசத்தில் அதாவது எமது பிரதேசத்திலும் இன அழிப்பு நடந்தது என்றதையும் அந்த இன அழிப்பை ஆதாரங்களாக இன்றும் மண்டதைவில் இரண்டு மனித புதைக்குழிகள் இருக்கிறது என்றதையும் இது ஆதாரமற்ற செயல் கடந்து செல்ல வேண்டாம் செல்லாமல் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் இது கட்டாயம் அகழ்ந்து உண்மைத்தன்மை உலகுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும் என்றதும் தீவகத்தில் இனப்படுகொலை நடந்தது என்பதை ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்றதையும் இந்த இடத்தில் நான் தீர்மானமாக முன் முன்வைக்கின்றேன் மனித புதை தொடர்பான விடயத்தை அவர் முதல் முதலிலே சபையில் என்னிடம் மாதாந்த கூட்டத்திலே பிரீரணையாக முன்வையுங்கள் என்று சொன்ன போது சபை கூட்டத்தினுடைய அதிகார வரம்புக்கு அப்பாற்பட்டு இருந்த போதிலும் எங்களுடைய தீப மக்கள் அடைந்த வெளியை வெளியிலே கொண்டு வர வேண்டும் அதற்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த ரீதியிலே எங்களுடைய தீவக மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டவர் என்ற அடிப்படையிலே இந்த பிரேரணையை நான் சபைக்கு எடுத்திருந்தேன் கூறின அனைத்து உறுப்பினர்களும் அதாவது ஆடிய தங்கள் கருத்துக்களை கூறின அனைத்து உறுப்பினர்களும் ஒருமித்த கருத்தாக இந்த மனித புதை ஒலியின் விசாரணை என்பது நடத்தப்பட வேண்டும் அந்த மனித புதை ஒலியானது தோண்டப்பட வேண்டும் என்றுதான் எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை கூறியிருக்கிறீர்கள் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞ்சானன் அவர்கள் கூட பாராளுமன்றத்தில் கரைத்த போது ஆதாரம் இல்லாத கதைகளை இங்கு வரைக்க வேண்டாம் என்று சொல்லி அதை

உணர்ந்து பிரச்சனை இந்த தன்மை உணர்ந்து மற்றதன் பிரதேசத்தில் நடந்த பிரச்சனைக்கு பிரதேச மக்கள் நாங்கள் தலுசேர்க்க வேண்டும் என்ற தன்மை அறைந்து இதன் நிகழ்ச்சி நிறுவனத்துக்கு சேர்த்ததற்கு நன்றி அடுத்த விஷயம்